உரின் உயிர் அஞ்சா மறவர் இறைவன் செறினும் அகன்றல் இலர். இதற்கு திருக்குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது பாண்டிய மறவர்கள் யார் தடுத்தாலும் சரி போரிலே பின்வாங்காமல் வெற்றி ஒன்றே எங்களது இலக்கு, இல்லைன்னா மரணம் என்று அந்த திருக்குறளில் கூறப்பட்டுள்ளது. அதுபோன்று பாண்டியர் வரலாற்றிலேயே பாண்டிய மன்னர்கள் தாங்கள் ஆளும் பகுதிகளை ஊர்வலமாக சென்று பார்வையிடார்கள். அந்த காட்சி இன்றைய பாண்டிய மறவன் இசக்கிராஜா தேவர் அவர்கள் சிவகிரி மண்ணிலே இந்த ஊரிலே ஊர்வலமாக வந்து நமது முக்குலத்தோரை சந்தித்துவிட்டு இங்கு நம்முடைய உரையாற்றுவதற்காக வந்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள நமது பாசமிகு அருமை அண்ணன் இக்கால பாண்டிய மறவன் டாக்டர் KN Isakkiraja Thevar அவர்களையும், மாநில துணைத் தலைவர் போர்ப்படை தளபதி அருமை அண்ணன் மாடசாமி தேவர் அவர்களையும், நமது மாநில அமைப்பு செயலாளர் சிவகிரி ஜமீன்தார் அருமை அண்ணன் விக்னேஷ் அவர்களையும், நமது அருமை அண்ணன் வள்ளிக்கண்ணு தேவர் அவர்களையும் மற்றும் பிற மாநில நிர்வாகிகள், தென்மண்டல நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். முதற்கண் இந்த மேடையிலே எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த நமது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் அருமை அண்ணனுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கமானது இன்று முக்குலத்தோர் சமூகத்திலே ஒரு மாபெரும் எழுச்சியை உண்டாக்கி இருக்கிறது. இன்று முக்குலத்தோருக்காண்டி செயல்படக்கூடிய ஒரே இயக்கம் நமது PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அன்று சினிமா பாடல்களே சில வரிகள் வரும், நாங்குநேரியிலே கம்பெடுத்தா சங்கரன்கோயிலில் சர்க்கார் வண்டி ஓடாதன்னு. இன்னைக்கு இசக்கிராஜா தேவர் வந்த பிறகு kanniyakumariயிலே ஆரம்பிச்சாச்சு. kanniyakumari தொடங்கி தமிழ்நாடு ஃபுல்லா எல்லா இடத்துலையும் இசக்கிராஜா தேவரும் முக்குலத்தோரும் இணைச்சிருக்காரு. வேற எந்த தலைவராலும் முடியாது. இன்னைக்கு கள்ளர் மறவர் அகமுடையார் 3 வரையும் ஒரே இதுல முக்குலத்தோர்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் இசக்கிராஜா தேவர் மட்டும்தான். இந்த ஒற்றுமையை உருவாக்கின ஒரே தலைவர் இசக்கிராஜா தேவர் மட்டும்தான். இதில் மாற்றுக்கிறதே இல்லை. இனி வரக்கூடிய காலத்துல முக்குலத்தோரின் ஒரே தலைவர், உண்மையான தலைவர் அண்ணன் இசக்கிராஜா தேவர் மட்டும்தான். அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இதை வந்து எல்லாரும் ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கிடுங்க. PMT நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் ஒரு உறுதிமொழியா எடுத்துக்கிடுங்க. PMT நிர்வாகிகள் அனைவரும் என்னைக்கும் நம்ம தலைவருக்காகவும் நம் முக்குலத்தோர் சமுதாயத்திற்காகவும் மட்டும்தான் சீரும் சிறப்புமா செயல்படணும். எந்த இடத்துலையும் நம்ம இனத்தை நம்ம தலைவரை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம இன்னைக்கு செயல்பட்டு இருக்காங்க. அதே மாதிரி நாமளும் நிர்வாகிகளும் கடைசி வரைக்கும் செயல்படணும். நம்மளுடைய ஒரே இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் முக்குலத்தோரின் குரல், அண்ணனின் குரல் அங்கு பதிவு செய்யப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்மளுடைய ஒரே இலக்கு, இந்த மேடையில சொல்லுவேன், அண்ணன் எம்எல்ஏ ஆகி வந்த பிறகு இதே மேடையில் நான் சொல்லுவேன், 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரே இலக்கு நமது சட்டமன்ற நாயகனாக முக்குலத்தோரின் ஒரே குரலாக அண்ணனின் குரல் கண்டிப்பாக பதிவு செய்யப்படும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாம் நம்ம ஒற்றுமையா இருக்கிற வரைக்கும் எவனும் நம்ம கிட்ட வர முடியாது. இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா முக்குலத்தோருக்கு ஒரு பிரச்சனைன்னா கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. 2016ல முகநூல்ல பார்த்துட்டு இருக்கேன், எல்லாரும் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இயக்க தலைவரும் அவனுக்கு ஓட்ட போடு இவனுக்கு ஓட்ட போடுன்னு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இசக்கிராஜா தேவர்னு ஒருவர் மட்டும்தான் என் இனம் இனம் இனம்னு இனத்துக்காக மட்டும்தான் ஓடிட்டு இருக்காரு. 2016ல நான் பார்த்தது. நான் அதுக்கப்புறம் தான் PMTல இணைஞ்சது. ஏன்னா என்னுடைய எண்ணம் ஒரே எண்ணம், நான் ஒரு இயக்கத்தில் வரேன்னா அந்த இயக்கம் உண்மையான இயக்கமா இருக்கணும். அந்த இயக்கம் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் தான். நான் சீர்க்க செயல்படக்கூடிய இயக்கம் முக்குலத்தோருக்கு பாதுகாப்பான இயக்கமா இருக்கணும். மக்கள் பிரச்சனைனா தலைவர், அந்த தலைவர் முத ஆளா வந்து நிக்கணும்னு நினைச்சேன். அந்த ஒரே தலைவர் இசக்கிராஜா தேவர் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இந்த மேடையில் வந்து எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி. திரும்பவும் சொல்லிடுறேன், எல்லாருமே நம்மளுடைய இலக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் முக்குலத்தோரின் நாயகன் நம்ம விட்டு செல்ல பிள்ளை இசக்கிராஜா தேவர் சட்டமன்றம் செல்வார். இங்க அடி சொல்லுத மாற்றவே முடியாது. நன்றி ஒரு வணக்கம்.